அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து நம்முடைய இளையராஜா சாருடைய 50 வருஷ சினிமா வாழ்க்கைக்காக அவருடைய பாராட்டு விழா ஒன்று நடத்தினாங்க. தமிழக அரசு நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாராட்டு விழா நடத்தியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த அரசு அமைஞ்ச பிறகு நான் பார்த்து ரொம்ப ரசித்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா இது ஒன்று தான். ஏன்னா இளையராஜா அவர்கள் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பயணத்தை வந்து வச்சிருக்காரு. அதாவது எந்தவித பின்புலமும் இல்லாமல் கஷ்டப்பட்டு இசையை மட்டுமே வந்து தன்னுடைய உயிர் மூச்சாக வச்சுக்கிட்டு அவர் வாழ்க்கையில் உழைச்சிருக்காரு. அதுக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் தான் இந்த பாராட்டு விழா அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே எனக்கு கிடையாது. அதுக்காக தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த விழா மேடையில் எப்பயுமே ரஜினி சார் ஒரு விழா மேடைக்கு போனாருன்னா அந்த மேடையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது அவர் கவர் பண்ணிடுவார். அது வந்து அவருடைய ஒரு லாவகம் அப்படின்னு சொல்கிறத விட அவருடைய அது கிஃப்ட்னு எடுத்துக்கலாம். அவர் பேசுகின்ற விஷயத்தில் உண்மை இருக்கும். இப்போ இளையராஜா சார் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாரு, இல்லை வந்து ஒரு உணர்ச்சி வசப்படுறாரு, தலக்கணமாக பேசுகிறாரு, இதெல்லாம் அவர் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அவரை டிஃபைன் பண்ணுறது. அது அவரே சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வந்து என்னுடைய நான் இப்படி தான், என்னால் இதை மாற்றிக்க முடியல, இதை நீங்கள் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே அவர் வந்துட்டாப்புல. அவரே நினச்சா கூட இந்த கேரக்டரை மாற்ற முடியல அப்படிங்கிறத அவருடைய மிகப்பெரிய குறையாக அவர் சொல்லிட்டு இருக்காப்புல. ஆனால் அதையும் தாண்டி என்ன நேசிக்கிறீங்களே, அதுக்காக மிகப்பெரிய நன்றியோட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனசுக்குள்ளேருந்து என் ஆழத்தோட இளையராஜா சார் எப்படி ரசிக்கிறாரு, எப்படி ரசிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அற்புதமாக வந்து மேடையில் வந்து சொல்லியிருந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் சரக்கடிச்ச மேட்டர் தான் பயங்கரமாக வந்து பேசப்பட்டுச்சு. இளையராஜா சாரும் ரஜினி சாரும் வந்து அந்த குடிச்ச விஷயத்த வந்து ஒரு அரசு விழாவில் பேச வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு 50 வருஷம் லெகசி இருக்குது. ரஜினி சார் 50 வருஷம் சினிமாக்குள்ள இருந்திருக்காரு, இளையராஜா சார் 50 வருஷம் இருந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேர்த்துடைய பயணத்தில் ஒரு மேடையில் தன்னுடைய கெட்ட பழக்கங்களை வந்து சொல்கிறதுக்கோ இல்லை வந்து நான் இப்படி தான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு அவங்க வந்து எந்த விதமான சலனமும் காட்டுறதே கிடையாது. இப்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சினிமா ஃபீல்டுக்குள்ளே நான் குடிப்பேன், நான் சிகரெட் அடிப்பேன் அப்படிங்கிற விஷயத்த மேடையில் தைரியமாக சொன்ன ஒரே ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து நம்முடைய ரஜினி சார் மட்டும்தான். ஆனால் ரஜினி சாருக்கு பின்னாடி இருக்கிற பல நடிகர்கள் இருக்காங்க, உச்ச நடிகர்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க. அவங்க எல்லாருமே குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க இருக்காங்க. அடிமைன்னு சொல்ல முடியாது, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, சிகரெட் அடிக்கிறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாருமே மேடையில் நான் குடிச்சிருக்கேன், நான் சிகரெட் அடிச்சிருக்கேன் அப்படிங்கிற தைரியமாக சொன்னதாக சரித்திரமே கிடையாது. பண்ணவே மாட்டாங்க. அதை சொல்கிறதுக்கு துணிவு வேணும். ஆனால் இந்த பழக்கம் வந்து நான் பண்ணது தானே, இதை சொல்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த யார் இருக்காங்களோ அவங்க எதை பற்றியுமே சலனப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு பேரும் அதை ரசிச்சுக்கிட்டாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கலாச்சிக்கிட்டாங்க, அதை ரசிச்சுக்கிட்டாங்க. அதுதான் ஒரு பழைய நண்பர்கள் இருக்காங்களே, ரொம்ப வருஷமாக நண்பர்களாக இருக்கவங்க பண்ணுற விஷயமே அதுதான். அவங்களுக்குள்ள இருக்க உண்மை தான் அதை வந்து காப்பாற்றுது. ஒரே ஒரு வார்த்தையை சொல்லணும்னா இளையராஜா சாருக்கு இசைனா மிகப்பெரிய திமிர், ரஜினி சாருக்கு உண்மைனா மிகப்பெரிய நம்பிக்கை. திமிர்னு சொல்ல முடியாது, நம்பிக்கை. நம்ம கிட்ட இருக்க உண்மை சில பேரை ஹர்ட் பண்ணும், சில விமர்சனத்துக்கு உள்ளாக்கும். ஆனால் அந்த உண்மையை வந்து அவங்க லேட்டாக புரிஞ்சுப்பாங்க.
நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அது புரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இளையராஜா சார் வந்து எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருக்காரு, கோவப்பட்டு பேசியிருக்காரு. ஆனால் ரொம்ப சில மனிதர்கள்கிட்ட மட்டும்தான் தன்னுடைய ஒரிஜினல் மனசை வந்து அவர் காட்டுவார். இப்போ ரஜினி சார்கிட்ட பேசும்போது இதே வார்த்தையை வந்து நம்ம ரெண்டு பேரும் சரக்கடிச்சோம் அதெல்லாம் வந்து பேசும்போது அவங்க அந்த இதெல்லாம் பேசினாங்கன்னா அது எல்லாத்தையுமே அவர் ரசிக்கிறவர் கிடையாது. ஆனால் ரஜினி சாருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் ரசித்தார், புன்முறுவலோடு அவர் ரசித்தார். ஏன்னா ரஜினிகாந்த் அவரை தாழ்த்திக்கிட்டு கூட தான் நம்ம உயர்த்தி பேசுவார் அப்படிங்கிறதுக்காக மட்டும் கிடையாது, ரஜினிகாந்த் உண்மையாக பேசுவார். இளையராஜா சார்கிட்ட எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா உதவி வாங்கிட்டு போயிருக்காங்களா, பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமே வாங்காமல் அவர் வந்து படம் பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. அந்த சம்பளம் வாங்காமல் அவர் படம் பண்ணி கொடுத்து வியாபாரம் ஆனதுனால தான் பல பேர் இயக்குநர்களாகவே மாறி இருக்கிறாங்க. நம்மளுடைய வாசு சார்ல இருந்துட்டு மணிரத்னம் சார் உட்பட, மணிரத்னம் சாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்காமல் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் அது வெளியே யாருமே சொன்னது கிடையாது. இளையராஜா அவர்களை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, நம்மகிட்ட உதவி வாங்கினவங்களும் அதை சொல்றது இல்லை. அந்த உதவி தெரிஞ்சதுன்னா இளையராஜா இப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும் போது நிறைய சின்ன சின்ன இயக்குநர்கள்லாம் வந்து அவரை தேடி வந்திருப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் அவர் அதை சொன்னார். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, தமிழ் சினிமாவில் இந்த 50 வருஷத்துல இளையராஜா சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. அதை எவனாலையுமே முறியடிக்க முடியாது. என்னன்னா, இப்போ இருக்கிற எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் நடிகருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, சினிமா வேல்யூ இருக்குது. அதனால சில ஆட்களை வந்து மாற்றி செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்கும். ஆனால் இளையராஜா ஒரு மனுஷன் மட்டும்தான் பீக்கில் இருக்காங்கல்ல, அதாவது சினிமாவில் இளையராஜாங்கிற பேருன்னு போட்டாலே படத்துடைய வியாபாரம் வந்துருது இல்லை, அப்படிப்பட்ட பீக்கில் இருக்கும்போது கூட புதுசாக ஒரு இயக்குனர் வந்தாலும் அவருக்கும் படம் பண்ணி கொடுத்துருக்காரு. நீங்கள் அந்த படத்தோடைய பாடலை வச்சு அந்த படத்துடைய வெற்றியை வந்து நீங்கள் சொல்லவே முடியாது. என்னோட படம் இவ்வளோ பெரிய ஃபெயிலியராக இருக்குது, ஆனால் பாட்டு தாறுமாறாக இருக்குது. அப்போது இளையராஜா அவர்கள் பெரிய நடிகருக்காக இருக்கட்டும் சின்ன நடிகருக்காக இருக்கட்டும் அத்தனை பேருக்குமே ஈக்குவலாக வேலை செஞ்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்க்குற மனிதர்கள்கிட்ட மட்டுமே இளையராஜா அவர்கள் வந்து சாமானியனா எப்படி ரொம்ப சகஜமாக பழகுறாரு. ரஜினி சார் மாதிரி அந்த மேடையில் ஒரு சின்ன ஒரு வார்த்தை கிடைக்குது. அவர் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காரு, கமல் சாரை பற்றி ஒரு வார்த்தை வந்து சொல்கிறார். என்னோட படத்தை விட கமல் சாருக்கு வந்து நல்லா மியூசிக் பண்ணிக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த மேடையில் நான் இவ்வளோ நேரம் பேசினாருக்குல்ல, நான் 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசுறதும் ஒன்று தான், கமல் சார் 4 வார்த்தை பேசுறதும் ஒன்று தான். அந்த அளவுக்கு அந்த இசையோட வலிமை அதிகம்னு எந்த இடத்துல கிடைச்சிருந்தாலும் நம்மளுடைய நண்பன் அங்கே உட்காந்துருக்காரு, அவரை பற்றி ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்களே, அவருடைய மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது. தன்னை தாழ்த்திக்கிட்டு அடுத்தவங்களை உயர்த்தி பேசுகின்ற தன்மை இருக்குல்ல, அது வந்து உலகத்தில் எல்லாருக்குமே வாய்க்காது. அதுவும் ரஜினி சார் மாதிரியான இவ்வளோ பீக்குக்கு வந்த பிறகு அந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இளையராஜா அவர்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் அவர் வந்து அடுத்த மியூசிக் டேரக்டர்லாம் பெரிய அளவுக்கு வந்து பாராட்டலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு என்ன தெரியுமா வந்து ஒரு பெரிய கோபம் இந்த சமூகத்து மேலேயும் இந்த சினிமாக்காரங்க மேலேயும் என்ன கோபம்னா, இசையை தவிர வேறு எதையுமே யோசிக்காமல் ஒரு மனுஷன் வேலை செஞ்சிருக்காராம். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்குலாம் யாருமே வேலை செய்ய முடியாது. ஒரு 5 படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் வந்து ஒரே நாளில் செஞ்சு முடிக்கிற அளவுக்கு நேரமே இல்லாமல் அத்தனை நேரத்தையும் இசையை தவிர வேறு எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாமல் வந்து வேலை செஞ்சிருக்காரு. அதனால தான் அவருக்கு வந்து கோபம். இந்த அங்கீகாரம் கிடைக்கும்போது, இந்த 50 வருஷம் அங்கீகாரம் கிடைக்கும்போது அவரால் அதை வந்து எப்படி சொல்றது, நம்ம இவ்வளோ உழைச்சதுக்கு உண்டான பலன் கிடைச்சது அப்படின்னு இப்போ தான் உணர்றாரு. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பாரத ரத்னா அவருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அது கிடைச்சான்னா ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுக்கு முழு தகுதியான ஒரு மனுஷன், இசை அப்படிங்கிற துறைக்குள்ள ஒரு முழு தகுதியான மனுஷன் வந்து இளையராஜா அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. ரஜினி சாருடைய நட்பையும் இளையராஜா சாருடைய நட்பையும் பார்க்கும்போது அந்த ரெண்டு பேரும் சாமி சாமின்னு மாற்றி மாற்றி பேசிக்கிறது, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பாண்டிங், அதை வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விமர்சன ரீதியாக நமக்கு பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னா புரிஞ்சிக்க முடியும். நீங்கள்லாம் ஐடியில் வேலை செய்யுங்க, இல்லை பிபிஓவில் வேலை செய்யுங்க, எல்லாமே வந்து சாட்டர்டே நைட் எங்கே போகிறீங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். நேராக காலங்காத்தால வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஓப்பன் பண்ணியிருந்தா போய் உட்காந்துக்க வேண்டியது, எல்லா வேலையும் நீங்கள் செய்வீங்க. ஆனால் ஆன்லைனுக்குள்ளே மட்டுமே வந்து அப்பழுக்கு இல்லாத மனிதர்களாக காட்டிக்கிற ஆட்கள் தான் நம்ம பார்த்துருக்குறோம். மேடை இது மாதிரி ஒரு பெரிய ஃபேம் வந்த பிறகு இவங்கள மாதிரி தைரியமாக தன்னுடைய கெட்ட பழக்கங்களையாக இருக்கட்டும், தான் எந்த பாதையிலேருந்து கடந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த தைரியமாக இந்த மேடையில் சொல்லக்கூடிய அந்த தன்மை இருந்தால் மட்டும்தான் இவங்க அளவுக்கு பீக்குக்கு வர முடியும் அப்படிங்கிறதான் நம்ம உணர வேண்டியது. உண்மையை மறைச்சிக்கிட்டு ரொம்ப நாளைக்கு வந்து நல்லவனாவே நடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேரும் உணர்ந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன். உங்களுக்கு என்ன தோணுதோ தாராளம் நீங்கள் கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா.